ஹாய் ஸ்டூடெண்ட், Krishoba அகாடமிலேருந்து உங்கள் ராஜ் பேசுகிறேங்க. எல்லாத்துக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா, லாஸ்ட் குரூப் 4 எக்ஸாமில் 2022 டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி தான். அது இல்லாமல் இது முக்கியமான ஒரு கொஸ்டின் தான். என்ன அப்படின்னா, பெரியார் தொடங்கிய இதழ்கள். அவர் மொத்தம் ஒரு 5 இதழ்கள் வந்து தொடங்கியிருக்காரு. அதை நீங்கள் இப்போ எப்படி பண்ணணும்னா, அவர் வரிசையாக எப்படி தொடங்கியிருக்காருங்கிறதையும் நீங்கள் கரெக்டாக கவனமாக படிக்கணும். ஃபர்ஸ்ட் இதழ்கள் எப்போ, செகண்ட் இதழ்கள் எப்போ, தேர்டு அப்படின்னு ஃபோர்த்து ஃபிஃப்த்துன்ட்டு நீங்கள் வரிசையாக அதையும் நோட் பண்ணிக்கணும். அப்போதான் வந்து வேணா எக்ஸாமில் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இதழ்கள் அஞ்சையும் மாற்றி மாற்றி கொடுத்துட்டு கால வரிசைப்படுத்துக அப்படின்னு கேட்பாங்க, பொறுத்துகங்கன்னு கேட்பாங்க. அப்புறம் 5 இதழ்களில் ஒரு இதழ்கள் வேற இதழ்கள் ஒன்று கொடுத்துட்டு தவறான ஒன்றை சூஸ் பண்ணுங்க அப்படின்னு கூட கேட்பாங்க. ஆக உங்களுக்கு வந்து இந்த 5 இதழ்கள் லைன் பிரகாரம் நீங்க தெரிஞ்சுக்கணும். இப்போ அதை பத்தி நம்ம பார்ப்போம். அதனுடைய ஷார்ட்கட்டு என்னால் எப்படி கொடுக்க முடியுது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்றேன். ஓகேவா? இப்ப பெரியார் தொடங்கிய இதழ்கள் குடியரசு 1925. இப்போ ஒன்றும் இல்லைங்க, இப்போ நம்ம கவர்மெண்ட் என்ன சொல்லுது அப்படின்னா, காலையில வந்து 1/4 லிட்டர் பால் வாங்கி குடிங்க அப்படின்னு சொல்லுது. யாரு? நம்ம கவர்மெண்ட்டே இல்லையா? நம்ம என்ன பண்ணுவோம், காலையில எந்திரிச்சா 1/4 லிட்டர் பால் ஃப்ரிட்ஜில் இருந்து எடுக்கிறோம், இல்லைன்னா போய் மளிகை கடையில போய் 1/4 லிட்டர் பால் வாங்கிட்டு வந்து காஃபியோ டீயோ போட்டு குடிக்கிறோம்ல. அப்படிங்கிறத நீங்க மைண்ட் இங்க ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. என்ன அப்படின்னா, குடியரசு 1925. அரசு குடிக்க சொல்லுது என்ன? 1/4 லிட்டர் பால். 1/4 லிட்டர்னா என்ன? 25. 25னா உங்களுக்கு 1/4 லிட்டரு அப்படின்னு மைண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இல்ல இன்னொன்னு சொல்றேன், அதை எடுத்துக்கிறவங்க எடுத்துக்கோங்க. கவர்மெண்ட் குடிக்க வேணாங்குது என்னத்தை, இது எப்படி சொல்றது, குவார்டர்னாவே 25 அப்படி கவர்மெண்ட் குடிக்கவே வேணாங்குது அப்படிங்கிற மாதிரி கூட நீங்க எந்த குழு வேணா எடுத்துக்கோங்க. ஓகேவா? சரி, அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ரிவோல்ட் 1928. இந்த இடத்துல எப்படி நான் ஷார்ட்கட்டா எடுக்கிறேன் அப்படின்னா, ரிவோல்ட், வோல்ட்னு என்ன? Voltage problem. நீங்க நல்லா நோட் பண்ணி பாருங்க. நம்ம இந்த மழை வர்ற டைம் பாருங்க, காத்து விசு விசுன்னு அடிக்கும். இந்த படத்துல வர்ற மாதிரியே நம்ம வீட்டுல இந்த லைட் எல்லாம் வந்து அமிஞ்சு அமிஞ்சு எரியும், ஃபேனு திடீர்னு ஓடும், ஸ்ட்ரக் ஆகும், அந்த மாதிரி. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், சலுப்பட்டுட்டு அந்த சுவிட்ச் ஆஃப் பண்ணாமல் விட்டுருவோம். அதெல்லாம் பண்ணக்கூடாது, அப்படி இருக்கக்கூடாது. என்ன அப்படின்னா, அந்த மாதிரி மழை வர்ற டைம், காற்று விசு விசுன்னு வர்ற டைம் அந்த லைட் அமைஞ்செல்லாம் எரியுது இல்லை, அப்போ நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா சலுப்படாமல் 2 எட்டு போய் முதல்ல மெயின் ஆஃப் பண்ணிடணும். 2 எட்டு எடுத்து 2 எட்டு போய் என்ன பண்ணணும், மெயின் ஆஃப் பண்ணிடணும், சுவிட்ச் ஆஃப் பண்ணிடணும். ஓகேவா? இந்த இடத்துல எப்படி நான் எடுத்துக்கிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ரிவோல்ட், வோல்ட்னா வோல்டேஜ் ப்ராப்ளம், கரண்ட் ப்ராப்ளம் வரும்போது சலுப்படக்கூடாது. 2 எட்டு எடுத்து போய் மெயின் ஆஃப் பண்ணிடணும், சுவிட்ச் ஆஃப் பண்ணிடணும் அப்படிங்கிறத நீங்க மைண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அடுத்தது புரட்சி 1933. ஓகே, புரட்சி. நான் இந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல வந்து நான் இந்த தடவை ஒரு புரட்சி பண்ணாம இருக்க போறதில்ல அப்படின்னு நீங்க ஒரு முடிவு எடுத்துட்டீங்களா? ஓகே, அப்ப என்ன பண்ணணும், 3 நேரமும் 3 வேளையும் சாப்பிடணும், படிக்கணும், சாப்பிடணும், படிக்கணும். 3 வேளையும் படிக்கணும், 3 வேளையும் நல்லா சாப்பிடணும், நல்லதை சாப்பிடணும்.
அளவாகவும் சாப்பிடணும். <laughs> புரியுதுங்களா? இந்த இடத்துல எப்படி சொல்றது, புரட்சி 1933. நான் இனி நல்லா வந்து எக்ஸாம்ல ஒரு புரட்சி பண்ண போறேன்னு நீங்க ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா 3 வேளை 3 நேரமும் நல்லா சாப்பிடணும், நல்லா படிக்கணும் அப்படிங்கிறத இந்த இடத்துல புரட்சி 1933. ஓகேவா? அப்படி குழுவா எடுத்துக்கோங்க. அடுத்தது பகுத்தறிவு 1934. பகுத்தறிவு சில லெசன்லாம் எடுத்துக்கோங்களேன். நீங்கள் படிச்சுட்டு இருக்கிற ஒரு சில லெசன்லாம் வந்து ரொம்ப சிரமமாக இருக்கும், டஃப்பாக இருக்கும். அது வந்து ஒரு நாள் 2 நாள் இல்லை ஒரு 3 நாளாக படித்தா மட்டும்தான் அது உங்களுக்கு புரியும். அந்த மாதிரி லெசன் சில லெசன்லாம் இருக்கும். அப்படி நீங்கள் இந்த குழுக்கு அப்படி எடுத்துக்கோங்க. அதாவது ஒரு லெசனை டஃப்பாக இருக்கிற லெசனை எடுக்கிறேன், ஒரு நாள் 2 நாள் இல்லை 3 நாளாக படித்தங்காட்டி தான் எனக்கு அந்த பாடம் என்ன எனக்கு சொல்லித்தரங்கிற ஒரு அறிவு எனக்கு கிட்டுச்சு அப்படின்ட்டு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. பகுத்தறிவு 1934, 3 4. ஓகேவா? இல்லைன்னா இப்படி கூட ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு டஃப்பான ஒரு மேத்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதை 3-4 டைம் போட்டீங்கன்னா தான் உங்களுக்கு அது என்ன ஆன்சர் வருது அப்படிங்கிறது உங்களுக்கு அறிவுக்கு வரும். ஓகேவா? நீங்கள் ஃபர்ஸ்ட் குழுவே எடுத்துக்கோங்க. ஓகேவா? சரி, அடுத்தது விடுதலை 1935. ஒன்றும் இல்லைங்க, இப்போ நாம சுதந்திரம் வாங்குறதுக்கு முன்னாடி வெள்ளைக்காரங்க கிட்ட நம்ம எப்படி இருந்தோம் அப்படிங்கிறத மட்டும் நீங்க ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த குழு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். என்ன அப்படின்னா விடுதலை 1935. விடுதலைக்கு முன்னாடி நம்ம வெள்ளைக்காரங்கிட்ட எப்படி இருந்தோம், முன்னாடி அஞ்சிக்கிட்டு இருந்தோம். விடுதலைக்கு முன்னாடி அஞ்சிக்கிட்டு இருந்தோம். விடுதலை 1935. புரியுதுங்களா? 3னா முன்னாடி, 5னா அஞ்சிக்கிட்டு இருந்தோம் அப்படிங்கிறத ஷார்ட்கட்டாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஓகே ஓகே. இது கண்டிப்பாக வந்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் கேட்கக்கூடிய கொஸ்டினுங்க. அதனால் வந்து நீங்கள் ரிப்பீட்டாக இதை வந்து ஃபர்ஸ்ட் இதழ்கள் எப்போ தொடங்கினாரு, அதுக்கடுத்தடுத்த இதழ்கள் பேர் என்ன அப்படிங்கிறதையும் நீங்கள் கரெக்டாக கவனமாக படிச்சுக்கோங்க. வேணா கொஸ்டின் எப்படி வேணால் கேட்பாங்க. சரிங்களா? இந்த 5 இயர்ஸை கொடுத்துட்டு ஒரு இயர்ஸை தப்பாக கூட கொடுத்துட்டு தப்பான ஒன்றை சூஸ் பண்ணுங்கன்னு கூட கேட்பாங்க. ஓகேவா? அதனால் வந்து பெரியார் தொடங்கிய இதழ்கள் வந்து உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். சரி, இது வேணால் கொஞ்சம் நிறைவாக குறைவாக சொன்னாலும் நிறைவாக உங்களுக்கு புரியும் அப்படிங்கிறதோட நான் மறுபடியும் உங்களை அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். ஓகேங்களா? Okay student, all the best.